தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்திய ஒன்றியத்துக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா அரசியல் கட்சிகளுமே அவங்களோட தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிட்டாங்க. நாம வாக்களிக்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழக அரசியல்வாதிகள் எந்தெந்த மாதிரி மக்களை வந்து ஏமாத்தி வச்சிருக்காங்க, எந்த மாதிரி பிம்பங்களை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சு நாம சிந்திச்சு வாக்களிக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதற்காக தான் இந்த பதிவும் கூட. அதாவது இன்றைக்கு வந்து இங்க தமிழக அரசியல் களத்துல bjp ஒரு சைடு, திமுக, இந்த ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான ஒரு மோதல் இருக்க மாதிரியும், இந்த ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் இங்க கருத்து மோதல் இருக்க மாதிரியும், இந்த ரெண்டு பேருக்குமான அரசியல் களம் தான் தமிழக மக்களுக்கு தேவையான ஒரு எதிர்கால அரசியல் மாதிரியும், இவங்க வந்து பெரிய அளவுல அவங்களோட பண பலத்தாலையும் அவங்களோட அதிகார பலத்தாலையும் அவங்களோட ஊடக பலத்தாலையும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மீடியாக்கள்லையுமே சோசியல் மீடியா வரைக்கும் எல்லாத்துலயுமே கட்டமைச்சிருக்காங்க. ஆனா இதை நாம வந்து வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய தமிழக வாக்காளர்கள் அனைவருமே, குறிப்பா படித்த இளைஞர்கள் எல்லாருமே நாம தெளிவா புரிஞ்சு சிந்திச்சு வாக்களிக்கணும். எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இவங்க திட்டமிட்டு இங்க வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்களுக்காக இல்லாத மாதிரி கட்டமைக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அதை ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு திமுக சொல்றக்கூடிய குற்றச்சாட்டு, அதாவது இவங்க இத்தனை வருஷமா ஆண்டிருக்காங்க, 50-60 வருஷமா கிட்டத்தட்ட ஆட்சியில வந்து இருந்துட்டாங்க. இன்றைக்கு இவங்க மக்கள்கிட்ட எப்படி வாக்கு கேட்கணும்? வாக்குக்கு காசு கொடுத்து பரிசு பொருட்கள் கொடுத்து தான் கேட்கணுமா? இவங்க வாக்கை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 55 வருஷம் ஆளுமையில இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க செஞ்ச திட்டங்களை வச்சு மக்களே ஓட்டு போடுவாங்க. இவங்க சாதனைகளை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க சாதனைக்காக மக்கள் வரி பணத்தை வந்து இந்த அச்சு ஊடகம் காட்சி ஊடகத்துல வந்து செலவழிச்சு மக்கள் வரி பணத்தை செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க செஞ்ச சாதனைகள் உண்மையே மக்களுக்கான சாதனைகளா இருந்தா மக்கள் உணர்ந்திருப்பாங்க, உணர்ந்து மக்களை வாக்கு செலுத்திருப்பாங்க. இவங்களோட சாதனையை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இவங்க விளம்பரப்படுத்துறாங்கன்னா இவங்க செஞ்ச சாதனைகள் எதுவுமே சாதனைகள் கிடையாது. இவங்க இங்க செஞ்ச திட்டங்கள் நமக்காக நம்மை காக்கவேங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களையும் அவங்க கட்சிக்காரங்களையும் அவங்க சம்பாதிச்சு மக்கள் வரி பணத்தை சுரண்டி வச்சிருக்கக்கூடிய பணத்தையும் பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு போட்டி போடுறாங்களே தவிர்த்து எந்த ஒரு சூழலையும் மக்களுக்காக இல்லை. இன்றைக்கு அதே மாதிரி bjp பாத்தீங்கன்னா இந்த திமுகவை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊழல் கட்சி ஊழல் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு திமுகனா ஊழல் கட்சி, bjpன்னா இங்க வந்து ஒரு பொய் வாக்குறுதி கொடுக்க மதவாத கட்சி மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அட்டக்கத்தி சண்டையை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மக்கள் நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு bjpயை பார்த்து பொய் வாக்குறுதின்னு சொல்லக்கூடிய திமுக வந்து இவங்க கொடுத்த வாக்குறுதி ஏதாவது நிறைவேற்றிருக்காங்களா? இங்க தமிழ்நாட்டு மக்கள் யாருமே வந்து நாங்க மாசம் 1000 ரூபாய் தாங்க, பஸ்ஸுக்கு வந்து இலவசமா பஸ் தாங்க அப்படின்னு சொல்லி யாருமே செய்யல. எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு தான் கேட்கிறோம். வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது வேற அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் பிரச்சனையும் நாங்க தீர்த்து வைப்போம், நாங்க தீர்த்தாங்களா? 8 வழிச்சாலை பிரச்சனையை தீர்ப்போம் நாங்க, தீர்த்தாங்களா? ஈஷா பிரச்சனையை தீர்ப்போம் நாங்க, தீர்த்தாங்களா? பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படாதுன்னாங்க, வேளாண் நிலங்களை பூரா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களா அறிவிப்போம் நாங்க, அறிவிச்சாங்களா? இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஏகப்பட்ட வாக்குறுதிகள் இருக்கு. வந்தாலே நீட்டை ஒழிப்போடினாங்க. அதுக்கான ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா? அந்த முயற்சி அவங்களால ஜெயிக்க தான் முடியுமா? அந்த முயற்சிக்கு ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்காங்களா? இவங்க வந்து சொல்லுவாங்க அது மத்திய அரசாங்கத்தோட திட்டம். அப்ப நீ எதுக்கு இருக்க? உன்னோட மாநிலத்தில் உள்ள கல்லூரிக்கு வந்து நான் கல்லூரியை மூடுவேன்னு சொன்னாங்க, அவன் கண்டிப்பா நீட்டை நமக்கு விலக்கு கொடுத்துதான் ஆகணும். அந்த மாதிரி எந்த ஒரு என்ன சொல்றது மக்களுக்கான திட்டங்களை எதையுமே முன்ன எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் இவங்களால ஒழிக்க முடியாதா? இது 1970ல இருந்தே வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காங்க. டாஸ்மாக் நாங்க வந்தா ஒழிப்போம், நாங்க வந்தா டாஸ்மாகே இருக்காது, ஒரு சொட்டு மது இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒழிச்சாங்களா? அப்ப இவங்க கொடுத்த வாக்குறுதிகளா என்ன? அத்தனையும் பொய் வாக்குறுதி. இன்னும் ஒருபடி மேல போய் இந்த எய்ம்ஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எய்ம்ஸ் வந்து ஒரு செங்கலை தூக்கிட்டு இந்த உதயநிதி ஐயா உதயநிதி ஸ்டாலின் அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது திமுகவுக்கு மட்டுமா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த உதயநிதி அந்த செங்கலை வச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு bjpயை எதிர்த்து எதிர்த்து. இவங்க எதுக்குறதுங்கிறது வந்து bjp எதுக்கல, bjp இங்க வளர்க்குறாங்க திட்டமிட்டு. மக்களோட மனசுல மக்களோட உளவியல்ல வந்து இவங்களுக்கு எதிர் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி எதிர் வரிசையில நிப்பாட்டுறாங்க. இதங்க நாம புரிஞ்சுக்கணும். எய்ம்ஸை பத்தி பேசக்கூடிய இந்த ஸ்டாலின் உதயநிதி வந்து இவங்க 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்கல்ல, 10 வருஷம் இல்ல, bjp ஆட்சியில இருக்கும் போதே, வாஜ்பாய் பிரதமரா இருக்கும் போதே அந்த அமைச்சரவையில ஃபுல்லா இவங்க திமுக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில 10 வருஷம் இருக்கும் போதும் கூட இவங்க அமைச்சரவையில இருந்தாங்க. அப்போ நீ எய்ம்ஸை கொண்டாந்துருக்க வேண்டியதானே, இங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்து கட்டி முடிச்சிருக்க வேண்டியதானே. இன்னைக்கு அவன் கெட்டலங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அவன் கெட்டவும் மாட்டான். தமிழ்நாட்டுக்கு வந்து bjp எதையும் செய்யவும் போறதில்ல, செய்ய மாட்டாங்கிறதுக்கு தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீ அவனை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்க. அவனை ப்ரொமோட் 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 பண்ணி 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 இங்க திமுகவுக்கு எதிர்வரிசையில bjp தான் இருக்கிற மாதிரி கொண்டு வராங்க. வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்களுக்காக இல்லாத மாதிரி திமுக வந்து bjpயை திட்டமிட்டு வளர்க்குறாங்க. அப்படி எய்ம்ஸ் நீ உண்மையிலேயே மக்கள் நலனுக்காக செஞ்சிருந்தனா அந்த காங்கிரஸ் பீரியட்ல 10 வருஷம் நீ ஆட்சியில் இருக்கும்போது எய்ம்ஸ் மருத்துவமனை இங்க கெட்டி கொண்டாந்து மக்கள் பயன்பாட்டுக்கே கொண்டாந்துருக்கலாமே, அதை செய்ய மாட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த bjp செய்யறதை பாத்தீங்கன்னா இங்க பூரா என்ன பண்ணுவாங்கன்னா திமுக ஊழல் கட்சி, திமுக ஊழல் கட்சி அப்படிம்பாங்க. இவங்க பண்ண ஊழல்லாம் அப்ப எங்க கொண்டு சேர்க்கிறது? இவங்க ஊழலே பண்ணலையா? bjp காரங்க ஊழலே பண்ணலையா? அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா வந்து அவரோட சொத்து மடங்கு மட்டும் 6000 மடங்கு உயர்ந்திருக்குங்கிறாங்க இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு. அது என்னது அப்புறம்? அது மக்கள் வரி பணம் இல்லையா? இந்த PM கேர்ஸ்ன்னு சொல்லி கொரோனா காலத்துல வந்து மக்கள்கிட்ட வந்து அவசர கால நிதின்னு பிரிச்சாங்க பிரைம் மினிஸ்டர் பேர்ல. அந்த நிதி இன்னைக்கு வந்து மக்கள் கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது RTI தகவலுக்கு கீழே வராதுன்னு சொல்லி இன்னைக்கு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது ஊழல் இல்லையா? அப்போ இன்னைக்கு தேர்தல் பத்திரம் ஊழல் இல்லையா? பண மதிப்பிழப்பு ஊழல் இல்லையா? இவங்க பண்ணாத ஊழலா? மொத்தத்துல இங்க அதானி அம்பானிக்கு பண்ணிருக்க முறைகேடு வந்து ஏதோ ஒரு அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் கூட சொல்லுது இவ்வளவு 1,75,000 கோடி ஊழல் பண்ணிருக்காங்க, ரஃபேல் ஊழல் இல்லையா? அப்போ இந்த மாதிரி இந்த ரெண்டு கட்சிக்குமே ஊழல் கட்சி தான். ரெண்டு கட்சியுமே மக்களுக்கான வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாத கட்சிகள் தான். இவங்க எப்பவுமே செய்யவும் மாட்டாங்க, செய்ய போறதும் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்த bjpயை பார்த்து திமுக ஒரு விஷயம் கொடுக்கும். என்ன அப்படின்னா bjpல இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழல் மினிஸ்டர் எல்லாம் bjpல சேர்ந்தா வந்து அவங்களோட ஊழல் எல்லாம் கரை படிஞ்சிரும், கரையை பூரா தூக்கிடுவாங்க, அவங்க bjp வந்து ஒரு வாஷிங் மிஷின், அவங்களோட ஊழல் கரையெல்லாம் நீக்கிடுவாங்க bjpல சேர்ந்துட்டு அப்படிங்காங்க. அப்போ நாம என்ன கேள்வி கேட்கிறோம்னா இங்க திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கிட்டத்தட்ட என்ன சொல்றது, திமுக வந்து அதிமுக ஊழல் கட்சி, அதிமுகவோட அடிமை கட்சினாங்க. அதிமுகவில் இருந்த மினிஸ்டர் ஃபுல்லாவே இன்னைக்கு திமுக மினிஸ்டரா தான் இருக்காங்க. அவர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், முத்துசாமியா இருக்கட்டும், ரகுபதியா இருக்கட்டும், ராஜகண்ணப்பனா இருக்கட்டும், அமைச்சர் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இவ்வளவு பேருமே அதிமுக வந்து திமுக வந்தவங்க தான். அப்ப அவங்க எல்லாம் ஊழல்வாதிகள் இல்லையா?
செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டதே ஸ்டாலின் தானையா. முதல்ல இன்னைக்கு முதல்வராக இருக்க ஸ்டாலின் தான் அன்னைக்கு செந்தில் பாலாஜி மேல கேஸ் போட்டாரு. அந்த கேஸுக்காக தான் இன்னைக்கு அவர் வந்து ஜெயில இருக்காரு. இன்னைக்கு பார்த்து அவரை வந்து எங்க திமுக கட்சியை ஒடுக்குறதுக்காக bjp செயல்படுது அப்படிங்கிறாங்க. மக்கள் நாம தெளிவா சிந்திக்கணும். ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள் தான், ரெண்டு பேருமே பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடியவங்க தான், ரெண்டு பேருமே மக்களோட வாக்குக்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வாக்கரசி அரசியல் தான் ரெண்டு பேருமே செய்யறாங்க. இதை சிந்திச்சு மக்கள் இன்னைக்கு நாளைக்கு நம்ம வந்து நம்ம செலுத்த போற ஒவ்வொரு வாக்குமே வந்து நம்மளோட வந்து ஒவ்வொரு தலைமுறையை காப்பாத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பா இருக்கணும். இதை படிச்ச இளைஞர்கள், புது வாக்காளர்கள், இன்னைக்கு புதுசா வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்காளர்கள் வந்து இளைஞர்கள் சேர்ந்திருக்காங்க. புது வாக்காளர் நம்ம வாக்காளர் பட்டியல சேர்ந்திருக்காங்க. இவங்க எல்லாம் சிந்திச்சு, ஏன்னா நம்ம நாளைக்கு நம்ம தலைமுறையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னாக்கி நாம அப்பா தாத்தா பண்ண தவறை நம்ம சரி செய்யணும்னா நாம ஒரு சரியான தலைமையை, ஒரு நல்ல தத்துவங்களை முன் வச்சிருக்கக்கூடிய, நல்ல இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் ஒரு என்ன சொல்றது முழுவதுமா முன்கள பணியாளர்களை நின்று போராடக்கூடிய ஒரு கட்சியை, நல்ல படிச்ச இளைஞர்களை நிப்பாட்டி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை, நல்ல என்ன சொல்றது வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை வந்து சட்டமாக்கணும். எந்த ஒரு வாக்குறுதியும் சட்டமாக்கினா மட்டும்தான் அந்த சட்டம் மூலியமா தான் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமே தவிர்த்து இவங்க சொல்ற வாக்குறுதி எதுவுமே மக்கள் பாதுகாக்காது. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், பஸ் இலவசமா கொடுக்குறோம், இது யாருமே மக்கள் கேட்கல. நீ கல்வியையும் வேலை வாய்ப்பையும் எனக்கு சரியான முறையில கொடுத்துட்டேன்னா எனக்கு நீ 1000 ரூபாயும் தர வேண்டாம், பஸ் இலவசமாக கொடுக்க வேண்டாம், நான் இலவச பஸ், நான் பஸ்ஸுக்கு காசு கொடுத்து போயிடுவேன். இதை மக்கள் உணர்ந்து சரியான தலைமையை தேர்ந்தெடுத்து நமக்கு நம்ம தலைமை அடுத்த தலைமுறைக்கு நாம ஒரு வழிகாட்டியா இருக்கணுங்கிறதான் நம்மளோட என்ன சொல்றது முழுமையான விருப்பம். அதை வந்து கண்டிப்பா செயல்படுத்தணும். எல்லா வாக்காளர்களுமே நாளைக்கு கண்டிப்பா வாக்களிக்கணும். வாக்களிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்து சிந்திச்சு வாக்களிக்கணுங்கிறதான் நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.